Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
பெங்களூர்ல இருந்து தமிழ் சின்னத்திரை பக்கம் வரக்கூடிய பிரபலங்கள் பல பேர் இருக்காங்க. அதுல ஒருத்தவங்க தான் நடிகை சந்தியா. இவங்க தமிழ்ல அத்திப்பூக்கள், சந்திரலேகா, வம்சம் இந்த மாதிரியான சீரியல்ஸ்ல நடிச்சு பிரபலமானாங்க. இப்ப ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகக்கூடிய சந்தியா ராகம் அப்படின்ற தொடர்ல முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க ஒரு பேட்டியில தன்னுடைய சொந்த வாழ்க்கையை பத்தி பேசியிருக்காங்க. அதுல அவங்க, எனக்கு திருமணம் ஆகும்போது இருபத்தி நாலு வயசுதான். இப்ப இருக்கக்கூடிய ஒரு மெச்சூரிட்டி அப்போ இருந்துருந்துச்சு அப்படின்னா திருமணமான ரெண்டாவது நாளே விவாகரத்து வாங்கியிருப்பேன். ரெண்டு வருஷம் நீதான் என் உலகம் அப்படின்னு இருந்திருக்க மாட்டேன். டைம் தான் வேஸ்ட். எனக்கு குழந்தைகள் கிடையாது. சில பேர் குழந்தைகளுக்காக வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. எனக்கு அது கூட இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.